mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
ஐயா அவர்கள் தாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தகவலை இப்பொழுது பதிவு செய்ய வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் நிறைய தகவல்கள் கொடுக்க இருக்கின்றார்கள். நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள் அற்புதமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாமனிதர்கள். இன்னும் வாஸ் ஈஸ்வரன் ஐயா அவர்கள், நம்முடைய ஹரிஸ் ஐயா அவர்கள் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்கள் பதிவு செய்ய இருக்கின்றார்கள். குரு நாகராஜ ஐயா அவர்கள் பதிவு செய்த பிறகு உங்களுடைய இதற்கு முன்னாடி பேசிய அன்பர்களுக்கு அனைவருக்கும் ஒரு சிறப்பான ஒரு விருதை கொடுத்து சிறப்பு செய்ய இருக்கின்றது. இப்பொழுது நம்முடைய குரு நாகராஜ ஐயா அவர்கள் வந்து சிறப்புரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா, நல்ல பையன், சரியா, குரு நாகராஜ். ஆனா என்னன்னா, அதாவது மாந்திரிகமும் தெரியும், தாந்திரிகமும் தெரியும், மருத்துவமும் தெரியும், ஜோசியமும் தெரியும் இந்த பையனுக்கு. ஆனா இதை எங்க கொண்டு போய் சொல்லி கொடுப்பாரு அல்லது செய்வார் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள, இந்தியாவுக்குள்ள ஒரு வயலுக்கும் காட்ட மாட்டாரு. ஸ்லோன்காரன், கனடாக்காரன், லண்டன்காரன் தான் பண்ணுவாரு. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த மாநாட்டில் இப்ப தாந்திரிக விஷயத்துல ஏதாவது உங்களுக்கு பயன்படும்படியா ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க? பாப்போம்.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அதாவது முதல்ல ஒரு தலைப்புல பேசுன்னு சொன்னாங்க. அப்புறம் இல்லைங்கய்யா அதெல்லாம் வேணாம், வாழ்த்துறை சொல்லிட்டு போங்கன்ட்டாங்க. சரி, ரொம்ப ஈஸியா முடிஞ்சு போச்சு, வாழ்த்திட்டு போயிடலான்னு. இல்ல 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 கொஞ்சம் பேசுங்கன்னாங்க. சரின்னு மெனக்கட்டு ஒரு ஜோதிட குறிப்பு எடுத்து வச்சேன். இல்ல இல்ல ஜோதிட குறிப்பு வேணாம், தாந்திரியத்துல ஏதாவது சொல்லுங்கிறாங்க. அப்படிதானே? சரி, ரைட். ஏதாவது எதுவாக இருந்தாலும் சொல்லுவோம், பாலை வாங்கி திருப்பி அடிப்போம், பிரச்சனை இல்லை. ஒரு சின்னது, அதாவது இன்னைக்கு காலையிலேருந்து இங்கே ஒரு விஷயத்தை நம்ம நல்லா கவனிக்கிறோம். காலையிலேருந்து வந்தவங்களுக்கு தெரியும், அதாவது அதிகமான அந்த நன்கொடைகள், அதாவது நம்ம கிஃப்ட் மாதிரி வாங்கியிருக்கோம், கிஃப்ட் வாங்கியிருக்கோம், அது பரிசு, அதுதானே. ஒரு பொருளை வாங்கும்போது இல்லை கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணும்?
அப்படிங்கிற விஷயத்த, அதாவது அன்றாட தேவையில, அன்றாடம் பழகுற, அன்றாட செய்யக்கூடிய சில விஷயங்கள்ல நம்ம என்ன சின்ன சின்ன தவறு செய்யறோம், அதனால நமக்கு என்ன விளைவு வருது அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம். இன்னைக்கு காலையில அதாவது நம்ம ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படிதான் சொல்லி வச்சிருக்காங்க. அது தவறு. ரெண்டு கைக்குமே தெரியணும். வாங்குறது சரி, கொடுக்கறது சரி, ரெண்டு கைக்கு தெரிஞ்சுதான் கொடுக்கணும். இடது கையால ஏதாவது ஒரு விஷயத்த கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும், வலது கையில கொடுத்தா என்ன நடக்காது, ரெண்டு கையில சேர்த்து கொடுத்தா என்ன நடக்கும், இதான் விஷயம். குழப்பறனா? சரி, இப்ப நம்மளோட உடல்ல வந்து ரெண்டு பகுதி, அதாவது சிவ சக்தி, ஆண் பகுதி பெண் பகுதின்னு பிரிச்சுக்காங்க. வலது பக்கம் ஆண், இடது பக்கம் பெண். இந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய பகுதி சிவன் சொல்றோம். இதுல இந்த கையோட நுனிப்பகுதி இருக்கு இல்லையா, வலது கையோட நுனிப்பகுதி விஷ்ணு பகுதி, இடது கையோட நுனிப்பகுதி லட்சுமி பகுதி. இது மட்டும் இல்ல, எந்த ஒரு இலை, காய், கனி இது எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட நுனிப்பகுதி பூராமே லட்சுமி பகுதி. அதனால தான் நீங்க இந்த வெத்தலை பிரச்சனை பார்க்கும்போது நுனிப்பகுதி என்ன சொல்லுவீங்க? சரிங்களா? லட்சுமி பகுதின்னு சொல்லுவான். காம்பை கிள்ளி வெளியே போடணும், நுனியை கிள்ளி உள்ள போடணும், வீட்டுக்குள்ள போடணும். வெத்தலையோட காம்பை கிள்ளி வெளியில போடணும், ஏன்னா அங்க மூத்த தேவி இருக்காங்க. நுனியை கிள்ளி வீட்டுக்குள்ள போடணும். அதுதான் அங்க உள்ள ஒரு சூட்சுமம். அது மாதிரி காய் கனி எதுல இருந்தாலும் அதோட நுனிப்பகுதி பூராமே லட்சுமி பகுதி. அதுதான் இங்க சொல்லி வச்சிருக்காங்க. அது மாதிரி நீங்க மூச்சு விடுறீங்க பாத்தீங்களா, வலது பக்கம் சூரியகலை, இடது பக்கம் சந்திரகலை. இதெல்லாமே ஒரு இது விஷயம் இருக்கு. அப்படின்னா இதெல்லாம் நான் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்க பொதுவாக இடது கையால ஒருத்தருக்கு இடது கை பழக்கம் இருந்துச்சுன்னா அது பெஸ்ட். ஏன்னா அவனோட மூளை, வலது மூளை நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இது தெரியுமில்ல, இது மட்டும் சிஸ்டர் மாதிரி வேலை செய்யும். நீங்க வலது கை வேலை செய்யுதுன்னா இடது பக்கம் மூளை வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இடது கை நல்லா வேலை செய்யுதுன்னா வலது பக்கம் மூளை நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இதுல ஏதாவது மாறி போச்சுன்னா கஷ்டம். அதில் வலது பக்கம் மூளை வேலை பார்த்துச்சுன்னா தான் அவன் தான் பெரிய அறிஞன். இதை பத்தி சொல்லியிருக்காங்க. நம்ம 5% தான் மூளையை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். 95% மீதம் அப்படி சும்மா தான் இருக்கு. அதுல விஞ்ஞானிகள் அதிகபட்சமாக 8% இருந்து 10% தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு ஆய்வு தகவல். அதுல தான் இப்ப என்ன நாம தடவிக்கிட்டு இருக்க செல்போன்லாம், ஆண்ட்ராய்டு, லொட்டுலோஸ்க்கு எல்லாமே. நல்லா புரிஞ்சுட்டீங்களா? ஸோ இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த இடது கை பழக்கம் உள்ளவங்களுக்கு அவங்க எப்பயுமே கிஃப்டட் சைல்டு தான், நல்ல பெஸ்ட், அவங்க எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பொருளை நீங்க இடது கையால ஒருத்தருக்கு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும் தெரியுங்களா?
இந்த நுனிப்பகுதியில இருக்கு உங்களோட லட்சுமி வாங்கக்கூடிய நபருக்கு போயிடுவாங்க. அவங்க கிட்ட இருக்கிற மூத்த தேவி நம்ம கிட்ட வந்துருவாங்க. இதுதான் தாத்பரியம். சரி சார், வலது கையால கொடுக்குறோம். வலது கையால தர்மம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, தானம் கொடுக்குறீங்க தர்மம் பண்றீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நன்மை இல்லை, தீமையும் இல்லை. ஆனா நன்மை இல்லை, அதான் முக்கியமா புரிஞ்சுக்கணும். அப்படின்னா தானம் எப்படி கொடுக்கணும்? ரெண்டு கையால, அதாவது லட்சுமியும் விஷ்ணுவும் சேர்ந்து தான் ஒரு தானத்தை கொடுக்கணும். பெற்றுக்கொள்ளும் போதும் அந்த ரெண்டு கையும் சேர்ந்து தான் பெற்றுக்கொள்ளணும். நீங்க ஒருத்தர் கடன் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கையால கொடுத்து பாருங்க, உங்க அந்த கடனை நீங்க வாங்குறதுக்கு எத்தனை ஆள அலையிறீங்கன்னு பாருங்க. இதே பணத்தை ரெண்டு கையால கொடுத்து பாருங்க, வட்டி முதலும் சீக்கிரம் வந்து சேர்ந்துரும். இது எத்தனை பேருக்கு தெரியும் சார்? ரொம்ப பேர் கடன் கொடுத்த சார் வல்ல சார் வல்ல சார் இருக்கிறாங்க பாருங்க. என்ன சூட்சுமம் தெரியுங்களா? இதுதான் முக்கியமான சூட்சுமம், ரைட்டுங்களா? அதே மாதிரி தான் நீங்க ஒரு வேலையா வீட்டை விட்டு வெளியே போறீங்கன்னு வச்சுக்கோங்க, இடது காலை எடுத்து வச்சு போங்க. இடது காலை எடுத்து வச்சு போனீங்கன்னா உங்க காரியம் வெற்றி. வலது காலை எடுத்து வச்சு போனீங்கன்னா ஊருக்கு வெற்றி. காலையில எந்திரிக்கும் போது உங்களோட இடது நாசியில ஊச்சி ஓடிச்சுன்னா அதை சந்திரனில் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்ப நீங்க எந்திரிக்கும் போது இடது கையை ஊண்டி எந்திரிக்கணும், இடது காலை ஊண்டி எந்திரிக்கணும். எந்திரிச்சிங்கன்னா அன்னைக்கு பூரா உங்களுக்கு நல்லது, வரவு உண்டு. மாறாக வலது நாசியில இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வலது கையை வலது காலை ஊண்டி தான் எந்திரிக்கணும். ஆனா அன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதான், அன்னைக்கு செய்யக்கூடிய எல்லா காரியமும் மற்றவங்களுக்கு தான் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். நல்லா புரிஞ்சுட்டீங்களா? இது வலது இடது கை கால் வரக்கூடிய விஷயம். இது போதும்னு நினைக்கிறேங்க ஐயா. ஒரே ஒரு ஆயிட்டு அதுதான். ஏன்னா ஒரு விஷயம் சொன்னாலும் நல்லா அப்படிலாம் இல்லைங்கய்யா. ஐயா நீங்க எனக்கு ரொம்ப பழக்கம். அண்ணா வந்து எனக்கு ரொம்ப நீண்ட நாள பழக்கம். எப்படின்னு சொல்லுங்க, தஞ்சாவூர்ல படிக்கும் போது காலத்துல இருந்து, சாஸ்திரா நியூஸ்ல படிக்கும் போதுல இருந்து அவர் ரொம்ப பழக்கம். ஆமா, அது கூட ஐயா சொல்லவே வேணாம். அது சுத்துவாங்கய்யா. நீங்களும் வாங்க ஐயா கூட உலகம் சுத்த போவோம். மாட்டேன் நான் சொன்னேன், பாஸ்போர்ட் வேணும், வாங்க என் கூட வாங்க, எல்லா நாட்டுக்கும் சுத்திட்டு வருவோம். ஸோ இதுதான் இடதுக்கும் வலதுக்கும் உள்ள விஷயம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரெண்டு சேர்ந்து செஞ்சா நீங்க வெற்றி அடைவீங்க. வலது மட்டும் செஞ்சீங்கன்னா வெற்றி இல்லை, இடது செஞ்சீங்கன்னா தோல்வி, இல்லாட்டி உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். இது மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு இதை அதாவது அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திட்டு வாங்க, அது சக்சஸ் ஆகும். இது அதை சொல்ல எல்லாருமே ஒப்புறான சத்தியம் சத்தியம் சத்தியம். மகிழ்ச்சி. வாய்ப்புக்கு அதாவது இந்த வாய்ப்பை அரிய வாய்ப்பை கொடுத்த
இது பல பேருக்கு புரியல போல இருக்கு, கைதட்டவே மாட்டேன்றாங்க பாத்தீங்களா?
இல்ல இல்ல முதல்ல தட்டிட்டாங்க,
இல்ல இல்ல கைதட்டவே மாட்டேன். அது என்னமோ புரியலையா என்னன்னு தெரியல.
முதல்ல தட்டிட்டாங்க.
இந்த வலதுக்கு இடதுக்கு எதுவும் புரியலையா?
புரியுதுங்களா?
அவர் அழகாத்தான் சொன்னாரு, ஆனா அவருக்கு ஒரு என்கரேஜ் பண்றதுக்கு ஒரு கைதட்டலையே.
போதுங்களா? ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ரொம்ப ஒரு சிறப்பான கருத்துக்களை பதிவு செய்த குரு நாகராஜ் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னியாசாமி ஐயா அவர்களும் மருதமலை குருஜி ஐயா அவர்களும் முன்னாடி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக உயர்திரு குரு நாகராஜன் ஐயா அவர்களுக்கு ஜோதிட துறையை அவருடைய சேவையை பாராட்டி அவருக்கு தாந்திரீக ஞான ஒளி என்ற பட்டத்தை மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக வழங்கி கௌரவப்படுத்துகிறோம். எல்லாம் கொஞ்சம் கரகோஷத்தை எழுப்பலாம். தூக்கம் வந்துருச்சா? அடுத்ததுங்க.